அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அக அமைதி தியானம் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவருக்கு பல்வேறு முக்கிய கேள்விகள் உள்ளன. அவற்றிற்கு பதிலளிக்கும் வகையில் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. பலருக்கும் பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான கேள்வி ஒன்று, நான் தொடர்ந்து பத்து நாட்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டால் பத்து நாட்களும் கலந்து கொள்ள வேண்டுமா? அப்படி இப்படி ஒரு வித்தியாசமான கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில், என்னுடைய பதில், நீங்கள் பத்து நாட்களும் தொடர்ந்து கலந்து கொள்ள இயலும் என்றால் மட்டுமே பயிற்சி வகுப்புக்கு பதிவு செய்து கொள்ளவும். ஏனென்றால் அந்த பத்து நாள் பயிற்சி வகுப்புகள் குறைந்தபட்ச தேவையாக இருக்கின்றன. உண்மையில் சொல்லப்போனால் இன்றைய அவசிய அவசர தேவையை கருதி நாம் அந்த பத்து நாட்கள் மிக குறைந்த நேரம்தான் அந்த பயிற்சி வகுப்புகளை எடுத்துக்கொள்கிறோம். உண்மையில் அதற்கான முழு பலனையும் அடைய வேண்டும் என்றால் குறைந்தபட்சமாக பத்து நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய பத்து மணி நேரங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. இருந்தாலும் அதற்கு ஒரு முன்னோட்டமாக நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வதற்கு இன்றைய அவசர கால சூழலில் அந்த பயிற்சிக்கான அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாம் பத்து நாட்கள் தொடர்ந்து இந்த பயிற்சியை வைத்துள்ளோம். உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் அந்த பத்து நாட்களும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறதோ அந்த பத்து நாட்களில் வந்து இந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் கற்று உங்கள் வாழ்வில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு ஆரம்ப நிலைதான். அதற்கு அடுத்து நீங்கள் உங்கள் வாழ்வில் அதை பயன்படுத்துவதற்கு இந்த ஆரம்ப நிலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் நிச்சயமாக உங்களுக்கு மன உறுதியுடன் உறுதியாக நீங்கள் பத்து நாட்கள் கலந்து கொள்ள இயலும் என்ற நிலை ஏற்படும் பொழுது வந்து இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளவும். அப்படி ஒரு நிலை எனக்கு ஏற்படாது என்று நீங்கள் கருதினால் அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டு விரைவில் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கான முயற்சி எடுங்கள். அதன் பின்பு நான் இப்படி சொல்வதற்கான காரணம் என்னவென்பது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏனென்றால் இது அனுபவபூர்வமான பயிற்சி. வெறும் சிந்தனை ஓட்டங்களோ இல்லை கருத்து விவாதங்களின் மூலமாகவோ கிடைக்கப் போவதில்லை. நீங்களும் பயிற்சி செய்து அதன் மூலமாக அதன் பலன் என்ன என்பதை பயிற்சி வகுப்பிலே பெற்று கற்று தெரிந்து கொள்ள உள்ளீர்கள். ஆகையால் இந்த வாய்ப்பினை நீங்கள் தவறவிட வேண்டாம். பத்து நாட்கள் தொடர்ந்து பயிற்சி செய்வதற்கான முழு தயாரிப்பு நிலையோடு இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். இன்னொரு கேள்வி பதில் காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.